ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம், அவை எல்லாம் 22ஆம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது தானே. நிச்சயமாக அவை எல்லாம் நிறைவேறிவிடும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் உன் வராகித்தாய். உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் சீக்கிரமாக முடியப் போகிறது. கவலைப்பட வேண்டாம். உன் சோதனை காலம் முடிவடையப் போகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்க பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் வராகித்தாய் அம்மா இருக்கிறார் என்று நீ இருக்கிறாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? இதோ உனக்காக நான் எல்லாவற்றையும் நிச்சயமாக நிறைவேற்றப் போகிறேன். அந்த நேரத்தில் நீ நிச்சயமாக சந்தோஷப்பட போகிறாய். ஆம், உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏற்றமாக இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் அந்த காலம் நிச்சயமாக வந்துவிட்டது. மேலும் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது யாருக்கும் புரியாது. ஆம், மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன். உன் வராகித்தாய் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற உன் வராகித்தாய் நான் வந்துவிட்டேன். மற்றொன்றையும் நன்றாக தெரிந்துக்கோ. ஆபத்தை நீ தேடிச் சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள். உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் நிச்சயமாக உன்னை கைவிடாது. எதை நோக்கி போகின்றாயோ அதை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன்னுடைய வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நீ நன்றாக இருப்பாய், நிச்சயமாக நன்றாக இருப்பாய். எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கி நிற்கும் என் செல்லப்பிள்ளை, இந்த உலகத்தில் சுயநலமில்லாமல் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. அவர்களிடமிருந்து உன் அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அனுபவிப்பார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
என் பிள்ளையே, அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் நான் கூறுகிறேன். நீ நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை நிச்சயமாக தேடி வரும். வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் வராகித்தாய் நான் பார்த்து கொள்கிறேன். நான் என்றும் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் வராகித்தாய் உன்னை சுற்றியே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். பதற்றமாக இருக்காதே, எல்லாம் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்று கதிகலங்கி இருக்கிறாய். நமக்கு இனி நல்லா எல்லாம் நடக்கப் போவதில்லை, நல்லது நடக்கப் போவதில்லை என்று உன் மனதுக்குள் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? நீ அதிகம் திணறிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் வராகித்தாய் உன்னை காப்பாற்ற நான் வந்துவிட்டேன். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனையோ பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் வராகித்தாய் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட வேண்டாம். உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் நிச்சயமாக முறியடிப்பேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் முடிவு என்பது என் கையில் தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் செல்ல பிள்ளையே, எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நாளைக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல செய்தியும் நல்ல பல உதவிகளும் உனக்கு கிடைக்கப் போகிறது. கலங்க வேண்டாம். உன் முகம் அந்த நேரத்தில் ஆனந்தமாக மாறப்போவதை இந்த வராகித்தாய் பார்க்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் என் பிள்ளையே. சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே என் வராகித்தாய் என்று கூறும் என் செல்ல பிள்ளைக்கு இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே நான் உனக்காக வந்துவிட்டேன். எல்லாமே என் வராகித்தாய் என்று கூறும் என் செல்ல பிள்ளைக்காக இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே நான் வந்துவிட்டேன். உன் மனபாரங்களை குறைத்து, உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காகவே நான் யார் ரூபத்திலேயாவது உனக்காக உதவ வருவேன். சில நாட்களாகவே என் செல்ல பிள்ளையின் நீ வருத்தத்துடன் தானே இருக்கிறாய். என்ன தாயே என்னை இப்படி சோதிக்கிறாய் என்று பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் எனக்கு செய்யவில்லையே தாயே என்று என் மீது வருத்தத்துடன் தான் இருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்களை நீ தந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை.
தாயே வராகி தாயே என்று என்னையே சரணாகதி அடைந்து வருகிறாய் அல்லவா? நான் இல்லாமல் உன்னால் தனித்திருக்க முடியாதோ? அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை இதோ என் கரத்தில் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திகளுக்கான வழிகளை நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அதை நானே என அறிந்து கொள். உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் இந்த வராகித்தாய் தான் உதவுகிறார் என்று நீ கட்டாயமாக நம்புவாய். உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ பெற்றால் அந்த வார்த்தைகள் என்னிடம் இருந்தே வருகிறது என புரிந்து கொள். நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் நான் தான், இந்த தாய்தான் என்று நீ உணர்ந்து கொள்வாய். அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல என்றும் என் பிள்ளைகளுக்கும் நானே சாரதியாக இருந்து வழி நடத்துவேன். எப்போதும் உன் முகம் வாடிப்போயிருந்தாலும் உன் முகத்தை மலர வைக்க இதோ இப்போது போலவே என்றும் உன்னுடன் நான் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். முகத்தை வாட்டமாக இருக்க விட மாட்டேன். உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வராகி தாயின் முழு மூச்சான வேலையாக இருக்கும். ஆகவே உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது நிச்சயமாக என் பொறுப்பு. என் பிள்ளையின், என் செல்ல பிள்ளையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது. இதோ உன் வாழ்க்கை ஒளிமயமாக போகிறது. நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இது வராகித்தாயின் சத்திய வாக்கு. ஓம் வராகித்தாயே போற்றி போற்றி. ஓம் வராகித்தாயே போற்றி போற்றி.